வணக்கம் நண்பர்களே, Josh Online T V சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, FOURKART சரிங்களா? FOURKARTல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணுறீங்க. ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு தெரியலை. அவங்களுக்காக ஒரு வீடியோ போடலான்னு தான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அன்பர்களே, இந்த இதுதான் அந்த நம்ம லாகின் பண்ணக்கூடிய லிங்க், சரிங்களா? எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து லிங்க்கு சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? இது வந்து அஃபிஷியல் டெலகிராம் சேனலு, இதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இதோட லிங்கும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிடணும், சரிங்களா? இதை வந்து பண்ணாதுங்க. இதை கொஞ்ச நாளில் இந்த ஆப்ஷனை எடுத்துருவாங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து உங்களோட யூசர் நேம் போடுங்க, இங்கே வந்து பாஸ்வேர்டு போடுங்க, சரிங்களா? யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகிருக்கும். இது வந்து யூசர் நேமு, இங்கே வந்து பாஸ்வேர்டு, சரிங்களா? நீங்கள் வந்து டைரெக்டாக இந்த கோ டு லாகின் இதை கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து கொடுத்துட்டு இங்கே வந்து சைனிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு லாகின் ஆயிரும். உங்களோட நேமு, உங்களோட யூசர் ஐடி எல்லாம் அங்கே ஷோ ஆகும். இங்கே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரீ லைனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதை வந்து கம்பல்சரி நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் FOURKARTல வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து எப்படி ரிஜி ரிஜிஸ்டர் பண்ணினதுக்கு அப்புறம் எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.